ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு 2025 நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த 2025ல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பயிற்சியுமே இந்த 2025ல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 2.5 வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த 2025ல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி, கன்னி ராசிக்காக என்றுமே இளமையான தோற்றம் கன்னி ராசிக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்ல, கன்னி ராசியுடைய குணம் எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கிற குணமும் இந்த கன்னி ராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. வயசு 50 இருக்கும், ஆனா தோற்றம் 30 வயசா காட்டும். என்றுமே இளமையான தோற்றம், வேலை உத்தியோகத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய தோற்றம், இது எல்லாமே கன்னி ராசிக்கிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணுங்கிற திறமை கன்னி ராசிக்கு மட்டும்தான் உண்டு. இப்ப கன்னிங்கிறது என்ன, ஒரு விசேஷமான ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விடாத ராசி. எப்படி வேணா ஒரு காரியத்தை சாதிச்சிடும். அதான் கன்னி ராசி. ஒருத்தரை கவரக்கூடிய திறமை யாருக்கிட்ட இருக்கும்? கன்னி ராசிட்ட இருக்கும். அனைத்து கலையும் தெரிஞ்சவர் கன்னி ராசி. இவர் இருக்கிற எல்லா இடமே நகைச்சுவை உணர்வு அதிகமா கலந்துருக்கும். ஒருத்தரை சிரிக்க வைக்கணும்னா கன்னி ராசியை கூட்டி போங்க, சிரிக்க வைப்பார். நிறைய பேர் பாருங்க, கலை இசைப்பில் தான் பாருங்க கன்னிராசி எடுத்து கேட்டுக்கிறாங்க, ஆமாம்பாங்க. அப்படிப்பட்ட குணம் தான் கன்னிராசிட்ட இருக்கும். எப்போதுமே தொழில் வேலையில நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி கன்னிராசி தான். அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா? கன்னி களை கட்டும் இந்த புத்தாண்டு என்னை பொறுத்தவரை உங்களுக்கு பாருங்க சரியாந்திர யோகம். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்த 5ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல ராகு இருந்தாரா? உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தாரு, இப்ப 10ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. இப்ப உங்க 12ஆம் இடத்துக்கு கேது போறாரு. உங்க ராசிலேயே கேது இருந்தாரா? கேது 12ஆம் இடத்துக்கு போறது உங்களுக்கு மிக மிக நல்லது. இந்த வருஷத்துல எல்லா கிரகம், இந்த 3 கிரகமும் பயிற்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது, எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. அப்ப இந்த வருஷத்துல பாதி பேருக்கு மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றம் வாழ்க்கையில கன்னி ராசிக்கு நடக்கும். ஒரு பொது பலனா பாருங்க, இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனா பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி கன்னி ராசியா இருப்பீங்க, ஆனா ஒரே லக்கணத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே நம்ம ஒரு லக்கணத்துல பிறந்திருப்போம். அந்த லக்கண அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்?
கன்னி ராசிக்கு பாருங்க, உங்க ராசியை விட்டு கேது உங்களை விட்டு விலகி போனது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே டாப்பா இருக்கும். 10ல குரு பட்டையை கலப்பலாம். அப்ப அனைத்து விதமான நல்ல பலனும் கன்னி ராசிக்கு இருக்குது. அதை விட சூப்பரான பலன் என்ன தெரியுமா? பொதுவா கன்னி ராசிக்கு எப்போதுமே நட்பு கிரகம்னா சனி பகவான் தான். நேரா சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு படுது பாருங்க. நிறைய பேர் கன்னிராசிக்கார கேட்டீங்கன்னா வீடு, இடம், பூமி, இது மாதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேர் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, ஏன் நிரந்தரமா வேலை கிடைக்கல தெரியுங்களா? நிறைய பேர் கன்னிராசியை கேட்டு பாருங்க, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையல, உத்தியோகம் சரியா கிடைக்கல, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் கன்னிராசி. ஏன் திருமண பேச்சே பேசி கிட்ட போறாங்க, தடையாடிச்சுங்க கன்னிராசிக்கு. மேக்சிமம் இந்த 3 மாசம் பாருங்க, நான் சொல்றது செப்டம்பர் மாசம் எடுத்துங்க. செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க, திருமணம் சார்ந்த விஷயமோ இல்ல வீடு இடம் பூமி சார்ந்த விஷயமோ இல்ல ஒரு கோர்ட்டு கேஸோ ஏதாச்சும் ஒரு தடையில சந்திச்சீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அப்ப இது மாதிரி தடையில பார்த்தாங்க. ஏன் படிப்பு கல்வியே ஒரு எதிர்பார்த்த அளவு சரியான ஒரு அமைப்பு கிடையாது. படிப்பு கல்வியும் தாமதமானுச்சு, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். இப்ப எப்படி கொடுப்பார்? இப்ப எல்லாமே ராஜயோகம் உங்க பக்கம் தேடி அடிக்குது, சூப்பர் அடிக்குது ராஜயோகம். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தே கன்னி ராசி, அதனால சொல்றேன். உங்க ராசியில இருந்து நேரா அதாவது உங்க ராசியை சனி பகவான் பார்ப்பது ரொம்ப சிறப்பு. அதுவும் 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. பொதுவா பாவ கிரகங்கள் கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. ராகு கேது 6, 12ல போய் மறையிறது உங்களுக்கு நல்லது இந்த வருஷத்துல பாத்துக்குங்க. இது எதுவுமே கெட்டதை கொடுக்காது. இப்ப எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சுங்க, தீர முடியாத கடன் பிரச்சனை இருந்துச்சு. நான் அந்த கடன் பிரச்சனை இப்ப பேஸ் பண்ணுவானா, அந்த கடனை அடைப்பானா அப்படிங்கிற சிந்தனை உள்ளவங்க எல்லாம் கண்டிப்பா அந்த கடன் பிரச்சனையை பேஸ் பண்ணி அந்த கடனை கண்டிப்பா அடைச்சு முடிப்பீங்க. ஏன், என்ன காரணம், எதனால நீங்க கடன் அடைப்பீங்க? நல்லா பாருங்க, சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல உங்க 7ஆம் பார்வையா உங்க ராசியை பாக்குறாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல போவாரு, அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போவாரு. அப்ப சனி பகவான் சுயசாரம் வாங்கி அவர் பாக்குறாரா, அவர் 5க்கும் 6 கூடியவர். அவர் தான் கடனை கொடுக்கணும், அவர் தான் உங்களுக்கு எல்லாமே தடையை கொடுக்கணும். அவர் உங்க ராசியை பாக்குறாரா, அப்ப கடன் அடையுமா அடையாதா? கண்டிப்பா அடைஞ்சே தீரும். இப்ப கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு ஒரு சரியான ஒரு தடைகளை நீக்கி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அடுத்து இப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? நிறைய பேருக்கு வெளிநாட்டு வேலை பாக்குறீங்க, வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? அனைவருக்கும் சொல்றேன், நல்ல வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போகுது. ஏன், என்ன ரீசன், என்ன காரணம்? ஒண்ணும் கிடையாதுங்க. சனி பகவானுடைய பார்வை, அடுத்து குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தேன். குருவான் பாருங்க, மிருகசீரிடம் திருவாதிரை.
திருவாதிரை நல்லா பாத்துக்கணும். திருவாதிரை நட்சத்திரத்துல போனாரா என்ன பண்ணுவாரு? ஆறாம் வீட்டு விசாரத்துல போறாரா? அவர் எங்க இருக்காரு? 10ஆம் பத்துல குரு இருக்காரா? 10ல குருன்னா என்ன சொல்லுவாங்க? பட்டம் பதவி போய் புது பதவி வரணும். இதுதான் விதி அமைப்பு. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், எதிர்காலம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷனும் கிடைக்கும். இதுதான் நிறைய பேருக்கு இந்த அமைப்பை இப்ப அமைச்சு கொடுக்க போறார். இப்ப வேலை உத்தியோகம் நம்ம கேரண்டியா சொல்லணும். நல்லா வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ப்ரொமோஷன் இப்ப இருக்க போகுது. என்னைய பொறுத்தவரை கன்னிராசி இங்க தடையே கிடையாது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்ததா இப்ப எல்லாமே 2025 டாப்பு. படிக்கக்கூடிய மாணவ மாணவி சொல்றேன். பொதுவா மாணவ மாணவிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏங்க? ஏன்னா நீங்க எப்போதுமே புத்திசாலி நீங்க தானே. அறிவு உங்கள்ட்ட அதிகமா இருக்குமே கன்னிராசிக்கிட்ட. அப்ப அறிவு சார்ந்த விஷயம் எல்லாமே ஆக்டிவேட் ஆயிரும். அப்ப படிப்பு கல்வி சூப்பரான யோகம், நல்ல ஒரு டைமிங், அழகா அற்புதமா கொடுப்பாரு. அரசாங்க வேலை முயற்சி பண்ண பொதுமக்களுடைய சேவையில நீங்க வேலை பார்க்கணுங்க. ஏன் வேலை பார்ப்பீங்க? என்ன காரணம்? சனி பகவான் 7ல இருக்காரு. பொதுமக்களுக்கே சனி பகவான் தான் தொடர்பு வேணும். அப்ப பொதுமக்கள்கிட்ட நீங்க கண்டிப்பா வேலை பார்க்கணும். அவர் தான் வேலையை காட்டக்கூடிய கிரகம். அப்ப அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த சனி பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி, இந்த குரு பயிற்சி இந்த வருஷத்துல மே மாசத்துக்குள்ள எல்லா பயிற்சியும் முடிஞ்சிரும். இதுக்கப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு இருந்துச்சா இல்லையான்னு கேட்டா ஆமாம்பாங்க. இனிமே இருக்காது. 6ல ராகு போறாரு, அங்க எல்லா நோயையும் சரி பண்ணிடுவார். ஏன்னா இருக்கிறதுலே ராகு தான் ஒரு கெட்ட கிரகம். கெட்ட இடத்துல தான் கெட்ட விஷயம் ஒளியும்பாங்க. அப்போ உங்களுக்கு அந்த உடம்பு சார்ந்த மருத்துவ செலவு, விரைய செலவு தான் இருக்காது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் வருது. உங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்றேன், நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. 12ஆம் இடத்துல கேது கண்டிப்பா உங்களை கொண்டு போயிடுவார். ஏன்னா கேது சூரியோட காலில் போறாரு. அது உத்திரம் பிளஸ் பூரம், அடுத்து பிளஸ் மகம். இது நட்சத்திரம் போறனால கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை இனிமே பிரச்சனை ஒஞ்சுங்க. காதல் திருமணமா, ரெண்டாவது திருமணமா, முதல் திருமணமா, ரெண்டு திருமணம் ஓகே ஆகும். என்ன காரணம்? ஒண்ணும் கிடையாது. சனி பகவான் பஞ்சமாதிபதி 7ஆம் இடத்துல போறார். நல்லா பாருங்க, 5 தான் காதல் எண்ணத்தை காட்டும். நம்ம ஆசையை காட்டுறது 5ஆம் பாகம் தான். அவர் போய் 7ஆம் இடத்துல நிக்கிறாருன்னா காதல் திருமணம் கன்னிராசிக்கு வருமா வராதா? கண்டிப்பா வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே ஆக்டிவேஷன் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைக்காதான் குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். கண்டிப்பா வருத்தப்படாதீங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களை நோக்கி வந்துகிட்டே இருக்குது கன்னி ராசிக்கு.
அப்ப விடாம முயற்சி பண்ணுங்க, நிறைய வெற்றிகள் உங்க வரும். நிறைய பேர் இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றீங்க. கண்டிப்பா 100க்கு 100% இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு கன்னி ராசிக்கு பயங்கரமான ஒரு லாட்ரி யோகம் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி சனி பகவான் இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால, அடுத்து குருவுடைய பார்வை 2ஆம் இடத்தை பாக்குறதுனால, அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்தை அந்த குருவே நேரா 9ஆம் பார்வை பாக்குறதுனால கண்டிப்பா லாட்ரி யோகங்கள் இருக்குது. அப்ப லாட்ரி யோகம் ஒண்ணு வீடை கட்டி உங்களுக்கு லாட்ரி யோகம் கருங்குதலி அமைப்பை காட்டுது. ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிரும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறைனா சூப்பரான யோகத்தை கொடுத்துருவாரு. இப்ப நட்சத்திர பலன் போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாருங்க, உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்களுக்கு இனிமே தாங்க நல்ல ஒரு வாழ்க்கையே இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அரசாங்க தொடர்பு, அரசியல் வாழ்க்கை, அடுத்து பாத்தீங்கன்னா படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வந்துட்டு இருக்கு. உத்திரத்துல பிறந்தவர் உலகை ஆளக்கூடிய திறமை இப்ப இருக்குது. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன் நிறைய இருக்கும், பயங்கரமா சிந்திப்பீங்க, அறிவுத்திறன் அதிகமா இருக்கும், நல்லா யோசிப்பீங்க. நிறைய பேர் இந்த கலை, இந்த ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே பாருங்க அஸ்தத்துல இருப்பீங்க. இனிமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். வேலை, உத்தியோகம், வருமானம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம் உங்களுக்கு உண்டு. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை 2025 அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமா கொண்டு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தைரியமான குணம். இந்த வருஷத்தும் உங்களுக்கு எல்லாமே தைரியமான ஒரு விஷயம் நடக்க போகுது. தன்னம்பிக்கை விடாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வரும். என்னை பொறுத்தவரையும் வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு வரும். போலீஸ் வேலை பார்க்கறவங்க, மருத்துவர் வேலை பார்க்கறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டாப்பான ஒரு வேலை பார்க்குறீங்க. கணவன் ஒத்துமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும், அரசு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய கன்னி ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு 2025 மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.